வணக்கம். படித்ததில் பிடித்தது. நான் இப்போது கூறப்போவது சக்கர நாற்காலியோடு வாழ்பவரை பற்றி. நான் எப்போதும் தரைத்தள வீடுகளில்தான் வசித்திருக்கிறேன். கதவை திறந்து வெளியே பார்த்தால் என் முன்னால் தெரு இருக்க வேண்டும். தெரு முனைவரை பார்க்க வேண்டும். ஆயுதங்களுக்கு சாணை பிடிப்பவர்கள், பழைய பட்டுப்புடவை வாங்குபவர்கள், பழைய துணி தைப்பவர்கள், இடியாப்பம் விற்பவர்கள், வீட்டு வேலைக்கு செல்லும் பணிப்பெண்கள், காய்கறி வண்டிக்காரர்கள், ரோஜா செடிகள் விற்பவர்கள், துப்புரவு தொழிலாளிகள், பள்ளிக்கு செல்லும் குழந்தைகள், தெருவில் சைக்கிள் விடும் குழந்தைகள், அபூர்வமாக காணும் அழகிகள், எங்கே போவதென்றே தெரியாமல் மரத்தடியில் கூடி நிற்கும் இளைஞர்கள், வாசற்படியிலிருந்து காணும் நிலா, வாசற்படியிலிருந்து காணும் மழை, வருகிறேன் என்று சொன்ன ஒருவருக்காக தெருவையே பார்த்து கொண்டு வாசலில் அமர்ந்திருப்பது, இப்படி எவ்வளவோ இருக்கிறது. இதெல்லாம் சேர்ந்துதான் என் வாழ்க்கை. நான் ஒரு சக்கர நாற்காலி வாசி. நான் தெருக்களில் அலைந்து திரிய இயலாது. ஆனால் தெருக்கள் நான் ஒரு தரைத்தள வீட்டின் வாசலில் நிற்கும்போது நேராக வாழ்வை கொண்டு வரும். இப்போது நான் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பின் எட்டாம் தளத்தில் வசிக்கிறேன். கதவை திறந்தால் எதிரிலோ பக்கவாட்டிலோ எப்போதும் சாத்தியிருக்கும் கதவுகள்தான் தெரிகின்றன. சற்று போய் எட்டி பார்த்தால் அதல பாதாளம் தெரிகிறது. லிப்டில் தற்செயலாக எதிர்படுபவர்களைத் தவிர மனிதர்கள் தென்படுவதே இல்லை. சுவர்கள் எப்போதும் அனலை கக்குகின்றன. நண்பர்கள் இங்கு வருவதில்லை. இரவில் ஏழு முறையாவது விழித்து கொள்கிறேன். வெளியே சில சமயம் மழை பெய்கிறது. ஆனால் குளிர்ச்சி உள்ளே வருவதில்லை. காற்று வெளியே சுற்றி கொண்டிருக்கிறது. எனக்கோ மூச்சு திணறுகிறது. நான் தரைத்தள வீடுகளில் வசிக்கும் போதெல்லாம் மூச்சு திணறுகையில் தெருவில் என் சக்கர நாற்காலியோடு போய் அமர்ந்து கொள்வேன். வீட்டிலிருந்து தப்பிச் செல்வது சுலபம் என்று தோன்றும். இங்கிருந்து நான் தப்புவது எளிதல்ல என்று தோன்றுகிறது. சவப்பெட்டியின் மூடி ஒன்று இந்த வீட்டிற்கு மேலாக வைக்கப்பட்டிருக்கிறது. என் பாதி உடல் வீட்டிலும் மீதி உடல் தெருவிலும் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதை யாராலும் புரிந்து கொள்ள முடியவில்லை. இந்த இதயமற்ற நகரத்தில் ஒரு மனிதனின் இதயத்தையும் இந்த துயரம் தொடப்போவது இல்லை.